மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்பொழுது இது என்ன ஏடிஎம்மா, இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
ஏன்னா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க? தொடர்ந்து வலியுறுத்தி வாங்குவோம்.
மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்பொழுது இது என்ன ஏடிஎம்மா, இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
ஏன்னா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க? தொடர்ந்து வலியுறுத்தி வாங்குவோம்.
மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்பொழுது இது என்ன ஏடிஎம்மா, இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து.
ஏன்னா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க? தொடர்ந்து வலியுறுத்தி வாங்குவோம்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களோட வரி பணத்தை தானே கேட்குறோம், என்ன உங்கள் அப்பா வீடு காசையை கேட்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் எந்த அளவுக்கு வந்து ஒரு மரியாதையோட எப்படி பேசுகிறாருன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம், இதெல்லாம் மக்களோட வரிப்பணம் தான், நம்ம அப்பா வீட்டு காசு இல்லை அப்படின்ற திடீர் ஞானோதயம் உங்களுக்கு எப்படி பிறந்துச்சுன்னு தெரியலங்க. ஏன்னா எந்த திட்டம் வச்சாலும் இவங்க தாத்தா பேர், அப்பா பேர், பெரியார் பேருன்னு வச்சு என்னமோ இவங்க வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி பேர் வச்சுக்கிறது இவங்க தான். அப்போ இதெல்லாம் மக்களோட வரிப்பணம், அவங்க அப்பா வீட்டு காசு இல்லைன்றதை இவரே புரிஞ்சுக்கிட்டா சரி. அடுத்ததா இந்த திமுகன்ற ஒரு கட்சி இருக்கு பாருங்க, இந்த கட்சியவே இவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி இவங்களாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கட்சியில இவங்க குடும்பம் மட்டும்தான் கோலோச்ச முடியும், தலைவர் பதவிக்கு வர முடியும். இது ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டன் முதற்கொண்டு நிதி கொடுத்து உருவாக்கின கட்சி இது. அடுத்த விஷயம், இந்த திமுக கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பேக்ரவுண்டில் 50 வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தவங்க, கார்பெண்டராக இருந்தவங்க, மெக்கானிக்காக இருந்தவங்க, மாற்று சட்டைக்கு வழி இல்லாதவங்க, அவங்களாம் இன்றைக்கி எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1000 கோடி, லட்சம் கோடி அப்படி போயிட்டுருக்கு. அப்போது இதெல்லாம் மக்களோட வரிப்பணம் தானே, யார் அப்போ வீட்டு காசு? அடுத்தது நடு கடையில் போய் நட்டமாக ஒரு பேனா செலவு வைப்பேன், ஊருக்கெல்லாம் ஊர் ஃபுல்லாக கலைஞர் செலவு வைப்போம், வைக்கம்ல போய் பெரியாருக்கு ஒரு கட்டடம் கட்டுவோம், எல்லா கோவில் வாசல்லையும் பெரியாருக்கு செலவு வைப்போம். இதெல்லாம் பண்ணுறாங்களே, இதெல்லாம் மக்களோட வரிப்பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? அடுத்ததை இப்போ ஆட்சிக்கு வந்தாங்க, பிடிஆர் சொல்கிறாரு அவங்க 30,000 கோடி அடிச்சுட்டாங்க மகனும் மருமகனும் அப்படிங்கிறாங்க. அது யார் அப்பா வீட்டு காசு? அடுத்து இப்போ குடியாத்தம் குமரன் சொல்கிறாரு, ஒரு துரைமுருகன் அவர்களும் ஒரு பையனும் வந்து 60,000 கோடி அடிச்சுட்டாங்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் வரிப்பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? இந்த இப்போ வெளில வந்துச்சு சென்னையில் 4000 கோடிக்கு மழைநீர் வடிகால் பணிகள் பார்த்துன்னு சொன்னாங்க. இவங்க எப்படி பணி செஞ்சாங்கன்றத ஊர் உலகமே பார்த்துச்சு. இதெல்லாம் மக்களோட வரிப்பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? இது எல்லாத்தையும் தாண்டி இந்த தமிழ்நாடுங்கிறது வந்து நீங்கள் என்னமோ உங்கள் அப்பா வீட்டு சொத்துன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த மண்ணையும் வாடுறது, மலையை குடையிறது, ஒரு தனி மனிதருக்கு வந்து ரூட்டு போடுறதுக்காக ஒரு மலையை குடஞ்சி 4 கிலோமீட்டருக்கு ரூட்டு போடுறது, இந்த மாதிரி அநியாயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போது தமிழ்நாடு என்ன உங்கள் அப்பா வீட்டு சொத்தா? தமிழ்நாடு என்ன உங்கள் அப்பா வீட்டு சொத்தா?